அப்பாடா, என்னால முடியவே முடியாதுப்பா.
என்னாச்சுமா?
காலையில எழுந்து நானே சாமான் துலக்கணும், சமைக்கணும், துணி துவைக்கணும், வீடு சுத்தம் பண்ணணும், இதுல தம்பியை வேற பாத்துக்கணும், ஆபீஸ் வேற போகணும். என்னால முடியலப்பா. நான் ஒரு வீட்டுக்கு ஒரு வேலைக்காரனை வச்சுக்கலான்னு இருக்கிறேன்.
வேலைக்காரங்களா? வேலைக்காரங்கன்னா வேணாமா, எனக்கு வேலைக்காரங்கெல்லாம் வச்சுக்க விருப்பமே இல்லை, அவங்களால தொல்லைதான் வரும்.
அப்ப நீயே சொல்லு, இவ்வளவு வேலையை நான் எப்படிதான் செய்யறது?
ஹாய் மேடம், நான் உங்க வீட்டுக்கு புதுசா வேலை செய்ய வந்திருக்கேன்.
ஆ சரி வா உள்ள. ஆமா, உன் பேர் என்ன?
மேடம் என் பேர் தாமு.
சரி வா தாமு, வீட்டுல என்னென்ன வேலைன்னு உனக்கு நான் சொல்லி தரேன். இங்க பாரு தாமு, இதுதான் லிவிங் ரூம். இதெல்லாம் சுத்தமா இருக்கணும் தரெல்லாம். இந்த சோபாலாம் தொடச்சி ஒரு தூசி இருக்கக்கூடாது, தரெல்லாம் கிளீனா இருக்கணும், சரியா?
ஆ சரிங்க மேடம்.
ஆ சரி வா, மத்த ரூமுக்கு போலாம். சரி வா, ரெண்டாவது மாடியில போய் பார்க்கலாம்.
ஆ என்ன ரெண்டாவது மாடியா? இங்க நிறைய வேலை இருக்கும் போல இருக்கே.
ஆ என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கலான்னு வந்தியா? வேலை செய்யதானே வந்த?
மேடம் கோச்சுக்காதீங்க, நான் சும்மா தான் சொன்னேன்.
சரி வா. இங்க பாரு, இந்த இடம்லாம் நல்லா கிளீனா இருக்கணும். இந்த பாரு, இந்த மாதிரி ஒரு தூசு கூட இருக்கக்கூடாது.
சரிங்க மேடம்.
சரி வா. இங்க பாரு, கிச்சன் மேடை எப்பவுமே கிளீனா இருக்கணும். தொட.
சரிங்க மேடம். மேடம் ஆனா இது கிளீனா தானே இருக்கு?
கிளீனா இருக்கா? இந்தா அழுக்காயிடுச்சு, தொட. இப்ப நல்லா சுத்தம் பண்ணு.
என்ன மேடம் நல்லா இருக்க இடத்துல அழுக்கு பண்ணிட்டு தொடன்னு சொல்றீங்க?
உன்னோட வேலை தொடக்கிறது தானே, தொட.
இந்த மேடம் ஏன் இவ்ளோ மோசமா இருக்கிறாங்க?
இங்க பாரு, இந்த வேலை எல்லாம் முடிச்சுட்டு பாப்பா இருக்குது, அந்த பாப்பாவுக்கு குளிப்பாட்டணும், ட்ரெஸ் பண்ணணும், சாப்பாடு ஊட்டணும், எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும்.
ஐயோ, நான் ஒருத்தனே எவ்வளவு வேலை தான் செய்யறது?
இங்க பாரு, வள வளன்னு பேசாம சொல்ற வேலை எல்லாம் ஒழுங்கா செய்.
சரிங்க மேடம்.
சரி, நான் லிவிங் ரூம்ல இருக்கேன், எனக்கு குடிக்க தண்ணி கொண்டு வா.
சரி மேடம். ஐயோ, இந்த மேடம் என்ன இவ்ளோ மோசமா இருக்காங்க?
இந்த தாம்பு ரொம்ப வாய் பேசுறான்.
என்னாச்சுமா? வேலைக்கார பையன் நல்லா தானே வேலை செய்யறான்.
இப்பதானே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறான், இன்னும் கொஞ்ச நாள் போட்டான் அவன் எப்படி வேலை செய்யறான்னு சொல்றேன். தாமு, உன்கிட்ட தண்ணி கட்டு எவ்வளவு நேரம் ஆகுது?
அந்த வர மேடம். மேடம்
உனக்கு எவ்வளவு திமிரு, தண்ணிய மேலே கொண்டாந்து ஊத்துற?
ஐயோ சாரி மேடம், சாரி மேடம், தெரியாத பட்டுடுச்சு மேடம்.
என்ன சாரி, உன்னை என்ன பண்ற பாரு.
வேணாமா?
சரிப்பா, போ உள்ள போய் வேலையை பாரு.
சரிங்க மேடம்.
ச்சே, எனக்கு எவ்வளவு மோசமான எஜமானி அம்மா கிடைச்சிருக்காங்க.
எவ்வளவு மோசமான பையன், என் மேலேயே தண்ணி ஊத்த வரான்.
அம்மா அத விடுமா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடதான் தரீங்களா?
பசிக்குதா? கொஞ்சம் பொறுப்பா. தாமு.
அம்மா தாமுனா வேணாம்மா, நீங்களே எனக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வாங்க.
சரி தபார் தாமு, சாப்பாடெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கணும், யாரும் குறை சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா?
ஆ சரிங்க மேடம். மேடம் இன்னையோட உங்க வயிறு காலி. மேடம் சாப்பாடு ரெடி. இந்தாங்க மேடம் உங்க லஞ்ச்.
தாலிஷ் இங்க வாப்பா.
ஆ இந்தா வரேம்மா.
இந்தாப்பா ஆ ஊத்திக்க.
ஆ காரம் காரம். ஆ காரம். ஆ வாயில எரியுது. ஆ ஆ எரியுதுமா.
என்னது காரமா? ஐயோ காரம் காரம், தண்ணி தண்ணி.
தண்ணி தண்ணி தண்ணி.
ஆ
காரம் காரம்.
இந்தப்பா தண்ணி குடிப்பா.
அம்மா இந்த சாப்பாடை யாரும்மா சமைச்சது?
தாமு தான்ப்பா சமைச்சான். தாமு,
ஆந்தோ வரேன் மேடம். என்னாச்சு மேடம்?
இதெல்லாம் சாப்பாடா மிளகா கடையா? இது எவ்வளவு காரம், எப்படி சாப்பிடுவாங்க இத?
ஐயோ மேடம் நான் எதுவுமே பண்ணல மேடம்.
இந்தா இத நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
ஐயோ வேணாம் மேடம், வயிறு ஃபுல்லா இருக்கு.
நீ தானே சமைச்ச, நீ இத சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு தெரியும்.
வேணாம் மேடம்.
இங்க பாரு, ஒழுங்கா சமைக்கணும், இல்லைன்னா உன் சம்பளத்துல புடிச்சிருவேன். போ இங்க இருந்து.
சரி மேடம்.
ச்சே, நானே சமைச்சிருக்கணும்.
அதுதான் நான் அப்பவே சொன்னேன்லம்மா.
தாமு எங்க போற?
மேடம் குப்பை கொட்ட போறேன்.
சரி போ.
ஏ தாமு எல்லாம் எப்படிடா போகுது? ஐயோ முதல்ல இங்க இருந்து ஓடணும். மேடம் பார்த்துட்டா என்ன பண்றது? இந்த மேடம் ரொம்ப மோசக்காரி. முதல்ல அந்த வீட்டுல இருக்க பணம் நகைலாம் எடுத்துட்டு இங்க இருந்து ஓடணும். டேய் அண்ணா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம எங்க போறது? நீ ஏன்டா கவலைப்படுற, நம்ம தான் வெளிநாட்டுக்கு போயிடலாம். ஆ சரி, நாளைக்கு நான் இதே நேரத்துக்கு வரேன், நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடியா இரு. ஆ சரி சரி, மேடம் வராங்க, எங்க இருந்து போ போ போ. ச்சே, வாய் மூடு. ஏய் அமைதியா இரு, அழுந்துகிட்டே இருக்கிற. ஏய் வாய் மூடுன்னு. அம்மா குழந்தை அழுவுது, உங்களுக்கு காது கேட்கலையா?
ஆமாப்பா. ஐயோ
ஏய் ச்சே, அமைதியா இரு, அமைதியா இரு.
தாமு, குழந்தை அழுவுது.
மேடம் தூக்கு அழுகுதுன்னு நினைக்கிறேன்.
கூட என்கிட்ட. இப்ப பாரு, குழந்தை அழிய நிறுத்திடுச்சு. உங்ககிட்ட இருக்கும் போது மாத்திரம் ஏன் அப்படி அழுதுச்சு? போ இங்க இருந்து.
சரிங்க மேடம்.
இங்க பாருப்பா, பாப்பா என் கையில வந்த உடனே அழுக நிறுத்திட்டா.
அம்மா, நான் நினைக்கிறேன் தாமு குழந்தை அடிக்கிறான்ட்டு.
நானும் அதான்ப்பா நினைக்கிறேன்.
அம்மா, நம்ம ஒரு கேமரா வச்சு பார்க்கலாமா?
ஆஹ் நானும் அதான் நினைக்கிறேன். நாளைக்கு முத வேலையா கேமராவை செட் பண்ணி வச்சிடலாம்.
அம்மா, அத தாமுக்கு தெரியாத பண்ணணுமா?
கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணிடலாம். இப்ப தூங்கலாமா?
ம்,
தாமு,
இதோ வரங்க மேடம்.
நீ மார்க்கெட் போயிட்டு சீக்கிரம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வா.
மேடம், ஃப்ரிட்ஜ்ல தான் காய்கறி நிறைய இருக்கே.
ஃப்ரிட்ஜில் இருக்கிறதெல்லாம் கெட்டு போச்சு, நீ போய் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வா.
சரி மேடம்.
இங்க பாரு, நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறியா வாங்கிட்டு வரணும். அவசரம் இல்ல, பொறுமையா வந்தா போதும். இந்த காசு.
சரி மேடம்.
இதுதான் நல்ல சமயம், அவன் வரத்துக்குள்ள கேமரா ஒளிச்சு வச்சிடலாம். தாம்பு, நீ பண்ற தில்லு முள்ளெல்லாம் இனி நான் பாக்குறேன். என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
இல்ல மேடம், பக்கத்துலயே சூப்பர் மார்க்கெட் இருந்தது, அங்கேயே எல்லாத்தையும் வாங்கிட்டேன்.
சரி, என்கிட்ட கொடு. இங்க பாரு தாமு, குழந்தைய பத்திரமா பாத்துக்கணும், டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நீ அங்க இங்க போக கூடாது. நான் ஆபீஸ் போயிட்டு வரேன், சரியா?
சரி மேடம்.
ஆஹ் மறந்துடாத, அவனுக்கு டைமுக்கு பால் கொடு, சரியா?
Okay madam.
ஐயோ, இந்த தாமு நம்ம குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கிறானே தெரியலையே.
ஏய், அழுவாத அழுவாதன்றல, அமைதியாரு. சரி, அம்மா மாதிரி தொல்லை பண்ணி கத்திக்கிட்டே இருக்கு பாரு. ஏய், அமைதியாருன்றல. ஏய், அழுவாத அழுவாத, வாய் மூடு.
வீட்டுல என்ன நடக்குதோ, குழந்தை பத்திரமா தான் இருப்பான். ஆஹ் கேமரா வச்சிருக்கிறோம்ல, நம்ம கேமரால பாக்கலாம்.
ஏய், அழுவாத அழுவாதன்றல, அமைதியாரு அமைதியாரு, அழுவாத.
ஏய், உன்னை நம்பி என் குழந்தைய கொடுத்துட்டு வந்தா போட்டு இப்படி அடிக்கிறியா? உன்னை இருட்டா, உன்னை வீட்டுல வந்து நான் பாத்துக்கிறேன்.
சும்மா அழுதுகிட்டே இருக்குது. இன்னொரு தடவை அழுது பாரு. அழுவுறியா? இல்ல வாங்கிக்கோ. எங்க அம்மா வந்து அந்த வேலைக்காரனை என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.